கிராமத்து ஏரியின் அமைதியான காட்சி. ஒரு வயதான கம்பீரமான தாராமாமா ஹீரன் கிரேன் மெதுவாக நடந்து வருகிறது. அதன் தலைக்கு மேல் அறிவு என்ற ஒளிவட்டம் போல ஒரு மெல்லிய வெளிச்சம் தெரிகிறது. அன்புக் குட்டிகளே, வணக்கம். நம்ம ஏரிக்கரை அண்ணாச்சி தாராமாமா பத்தி தெரியுமா? அவர் சும்மா ஒரு பறவை இல்லை. அவர் ஒரு புத்திசாலி பொக்கிஷம். சுட்டி முயல், குட்டி குரங்கு, புத்திசாலி ஆந்தை போன்ற சின்ன சின்ன விலங்குகள் ஆர்வத்துடன் ஓடி வந்து தாரா மாமாவைச் சுற்றி அமர்ந்து கொள்கின்றன. அவர்கள் முகங்களில் ஆர்வம் தெரிகிறது. தாரா மாமாவுக்கு வயசாயிடுச்சு. ஆனா மனசுல நிறைய அறிவு புதையல் இருக்கு. காட்டுல உள்ள சுட்டிகள் சண்டை போடும்போது அல்லது கஷ்டப்படும்போது மாமா அங்கே வருவாரு. தாரா மாமா புன்னகையுடன் கூட்டத்தை பார்க்கிறது. ஒரு மாயாஜால எஃபெக்டில் திருவள்ளுவரின் திருக்குறள் ஓலைச்சுவடி மிதந்து வந்து ஒரு விடுகதையாக ரிடல் ஒளியில் தெரிகிறது. அறம் செய்ய விரும்பு ன்னு அவர் ஒரு குறளைச் சொல்ல, சுட்டிகள் சிந்திக்க ஆரம்பிக்கும். விலங்குகள் திருக்குறளின் பொருளைக் கண்டுபிடித்து தங்கள் பிரச்சினையை தீர்த்துக் கொள்கின்றன. தாரா மாமா திருப்தியுடன் வாமகிழ்ச்சியுடன் நன்றி சொனத்தை நோக்கி பறந்து செல்கிறது. அந்த ஒரு குறளோட அர்த்தம் எல்லா பிரச்சினைகளுக்கும் தீர்வை காட்டிடும். இப்படித்தான் தாரா மாமா தினமும் ஒரு திருக்குறளை பயன்படுத்தி வாழ்க்கையோட அழகையும் உண்மையையும் நமக்குச் சொல்லிக் கொடுக்கிறார். அறிவுதான் பெரிய செல்வம்.